வணக்கம் நண்பர்களே. எழுபது வயதிற்கு மேற்பட்ட முதியோர்களுக்கு வீடு தேடி சென்று ரேஷன் பொருட்கள். எழுபது வயதிற்கு மேற்பட்டவர்களுக்கு ரேஷன் பொருட்களை வீடு தேடி சென்று கொடுக்கும் திட்டத்தை தமிழக அரசு தொடங்கிவிட்டது. தமிழ்நாட்டில் பொது விநியோக திட்டத்தால் பசி பிணி என்பதே இல்லாத நிலை இருக்கிறது. மாநிலம் முழுவதும் முப்பத்தி ஏழாயிரத்து முந்நூற்றி இருபத்தெட்டு ரேஷன் கடைகள் இருக்கின்றன. அவற்றில் இரண்டு கோடியே இருபத்தி ஐந்து லட்சத்து தொண்ணூற்றி மூன்றாயிரத்து அறுநூற்றி ஐம்பத்தி நான்கு ரேஷன் கார்டுதாரர்கள் உள்ளனர். பல குடும்பங்கள் இந்த ரேஷன் அரிசியை வைத்து தங்களது வாழ்க்கையை நடத்துகின்றனர். எழுபது வயதிற்கு மேற்பட்டவர்கள் மற்றும் மாற்றுத்திறனாளிகள் என மாநிலம் முழுவதும் பதினைந்து லட்சம் ரேஷன் கார்டுகள் இருக்கின்றன. இதன் மூலம் இருபது லட்சத்திற்கு மேலானோர் பயனடைகிறார்கள். இவர்கள் உணவுப் பொருள் வாங்குவதற்காக ரேஷன் கடைக்கு கால் கடுக்க நடந்து சென்று கடையில் நீண்ட வரிசையில் காத்திருந்து பொருட்களை வாங்கி கொண்டு பிறகு தூக்க முடியாமல் தூக்கி கொண்டு வீட்டிற்கு வரவேண்டிய நிலை இருக்கிறது. முதிர் வயதில் அவர்கள் ரேஷன் பொருட்களை தங்களது தேவைக்காக வாங்காமலும் இருக்க முடியாது. அதே நேரத்தில் ரேஷன் கடைகளிலிருந்து தூக்கி கொண்டு வீட்டிற்கு வருவதும் சிரமமாக இருந்தது. தினத்தந்தியில் நெல்லை பதிப்பில் கடந்த வாரம் வியாழனன்று பொதிகை மலையில் தனியாக வாழும் நூற்றி பத்து வயது மூதாட்டி பற்றி ஒரு சிறப்பு செய்தி வெளியிடப்பட்டிருந்தது. அதில் பொதிகை மலையில் கரையாறு அணை அருகில் உள்ள இஞ்சிக்குழி என்ற கிராமத்தில் இப்பொழுது மூன்று குடும்பங்கள் மட்டும் வசிக்கிறார்கள். அதில் குட்டியம்மாள் என்ற நூற்றி பத்து வயதான மூதாட்டியும் ஒருவர். தனியாக வசிக்கும் அந்த மூதாட்டி இப்போது காட்டில் விளையும் கிழங்கு பழங்களை மட்டுமே சாப்பிட்டு உயிர் வாழ்கிறார். குட்டியம்மாளுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் நெல்லை மாவட்ட கலெக்டராக இருந்த விஷ்ணு முதியோர் பென்ஷனும் வீட்டிற்கு சோலார் மின் வசதியும் வழங்க ஏற்பாடு செய்ததை இன்றும் நன்றியோடு கூறுகிறார். அவருக்கு ரேஷன் கார்டு இருந்தாலும் கரையாறு ரேஷன் கடைக்கு சென்று பொருட்கள் வாங்க முடியவில்லை. யாராவது கொண்டு வந்து கொடுத்தால் மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என்று கூறி செய்தி வெளியாகியிருந்தது. இந்த குறை இப்போது தமிழக அரசு கொண்டு வந்துள்ள திட்டத்தால் நிவர்த்தியாகப் போகிறது. இல்லம் தேடி கல்வி, மக்களை தேடி மருத்துவம் ஆகிய திட்டங்களை வெற்றிகரமாக நிறைவேற்றி வரும் தமிழக அரசு இப்பொழுது எழுபது வயதிற்கு மேற்பட்டவர்களுக்கு ரேஷன் பொருட்களை வீடு தேடி சென்று கொடுக்கும் திட்டத்தையும் தொடங்கிவிட்டது. இதற்காக பரிசார்த்தமாக சென்னை, நல்லை நெல்லை, சிவகங்கை, திண்டுக்கல், ராணிப்பேட்டை, ஈரோடு, தருமபுரி, நாகப்பட்டினம், நீலகிரி, கடலூர் ஆகிய பத்து மாவட்டங்களில் உள்ள தலா இரண்டு தாலுகாக்களில் பத்து ரேஷன் கடைகளில் இருந்து எழுபது வயதிற்கு மேற்பட்ட முதியோருக்கு வீடு தேடி சென்று ரேஷன் பொருட்கள் வழங்கும் திட்டம் இந்த மாதம் தொடங்கியுள்ளது. இந்த திட்டத்தினால் பயனடைந்துள்ள முதியோர் தங்கள் முதிர் வயதில் இப்படி வீடு தேடி வந்து ரேஷன் பொருட்கள் கொடுப்பதால் தங்களுக்கு மிகவும் வசதியாக இருக்கிறது என்று வாழ்த்துகிறார்கள். சோதனை அடிப்படையிலான இந்த திட்டத்தை நிரந்தரமாக்கி மாநிலம் முழுவதும் உள்ள பதினைந்து லட்சம் முதியோருக்கான ரேஷன் கார்டு வைத்திருப்பவர்களுக்கும் இல்லம் தேடி சென்று வழங்க வேண்டுமென்று அவர்கள் கோரிக்கையாக இருக்கிறது. இந்த தகவல்கள் பற்றி உங்களுக்கு ஏதேனும் கூடுதல் விவரங்கள் தேவைப்பட்டால் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. மீண்டும் ஒரு பயனுள்ள வீடியோவில் சந்திப்போம். நன்றி.